உலகில் சிறந்த மொழியாயினாய், உயிரெழுத்தில் சிறந்த உயிராயினாய், மெய்யெழுத்தில் சிறந்த உடலாயினாய், என் உயிர் மூச்சாயினாய். எனது தாய்மொழியை வணங்கி, அன்னை தமிழை வணங்கி, இங்குள்ள அனைவருக்கும் எனது முத்த என் எனது முத்தான மு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சஷ்மிதா. நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் இன்று நீர் சேமிப்பை பற்றி பேசப் போகிறேன். ஐம்புலங்களில் ஒருவன் நீர். ஐம்புலங்களில் ஒருவன் நீர். ஓரறிவு கொண்ட ம ஒரு ஓரறிவு கொண்ட மனித விலங்குக்கு தேவை நீர். ஆறறிவு கொண் ஆறறிவு கொண்ட மானிடத்திற்கு தேவை நீர். எங்களுக்கு விவசாயிகளின் உயிரானது உயிரானது நீர். நீ ஆறுகள், ஏரிகள், குளங்கள், ஆறுகள், ஏரிகள், குளம், குட்டை போன்றவற்றில் வீட்டுக் கழிவுகள், மருத்துவ கழிவுகள், வீட்டுக் கழிவுகள், மருத்துவ கழிவுகள், நெகிழி குப்பைகள் போன்றவற்றினால் மாசடைகிறது. மற்றும் குழாய்களில் இருந்து தண்ணீர் நிலத்தடி நீர் தண்ணீர் எடுப்பதால் நிலத்தடி நீர் குறைகிறது. நிலத்தடி நீர் குறைகிறது. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி நமது முன்னோர்கள் தெய்வமாக வருட வருடமாக தெய்வமாக போற்றியுள்ளனர். மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி த நீர் தினமாக போற்றுகிறோம். ஒரு நாளிற்கு இருபது லிட்டர் அல்லது மூ முப்பது லிட்டர் நீர் தேவைப்படுகிறது. நாங்கள் உயிர் வாழ்வதற்கு மனித மக்கள், மனிதர்கள், அறிஞர்கள் எல்லாம் உளி உயிர் வாழ்வதற்கு தேவை முக் தன் நீர் தேவைப்படுகிறது. இளங்கோவடிகள் இளங்கோ அடிகள் மாமலையை நாம் மாமலை போற்றுதல் என்று வருட வருடமும் போற்றுகிறார்கள்.
நீரின்றி அமையாது உலகினில் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அது ஏனெனில் அதனால் அதனால் ஓ நீர் நமக்கு முக்கியமானது. அதனால் தான் திருவள்ளுவர் விசும்பின் துளிவேலி நாங்கே மாற்றாங்கே பசும்புல் தலை காண்ப அரிது என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.